என்னம்மா இன்றைக்கி லீவ் விடுவாங்கன்னு பார்த்தா ஸ்கூல் வச்சுருக்குறாங்க. மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
நானும் லீவ் விடுவாங்கன்னு தான் பார்த்தேன்.
ஆ.
நாம் வந்து எப்போல்லாம் வந்து உஷாராக இருக்கிறோமோ அப்போல்லாம் வந்து மழை வந்து நம்மளை ஏமாற்றிடும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி சஷ்டி டைம் என்ன பண்ணாங்க, புயல் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. 2 நாளைக்கு வந்துட்டு கரண்ட் இருக்காது, மழை வெள்ளம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், தண்ணிலாம் குடிக்கிற தண்ணிலாம் பிடிச்சி வச்சுட்டேன். ஊறுகாய் அரைக்கிறது என்ன, இட்லி பொடிலாம் ரெடி பண்ணுறது என்னன்னு பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தோன்னா மழை வந்து லைட்டாக தூறல் மாதிரி வந்து போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணாங்க, சென்னை வந்துட்டு தப்பிக்காது அப்படி இப்படின்னு நான் நியூஸ் பார்த்து பயந்துட்டேன். சரி என்னடா இது அப்படின்னு சொல்லி பசங்க இருக்காங்களா, இட்லி மாவு அரைச்சிட்டேன், இட்லி பொடி அரைச்சிட்டேன், புதினா துவையெல்லாம் வச்சு ரெடியாக இருக்குது, தண்ணியெலாம் குடிக்கிற தண்ணிலாம் பிடிச்சி வச்சுட்டேன்.
ம்.
அப்புறம் பார்த்தோன்னா அந்த மழையே பெய்யல, அப்படியே ஒரு மாதிரி சாரல் மழை மாதிரி வந்து போயிடுச்சு.
சாப்பாடு பசங்களுக்கு என்ன செஞ்சுருக்க?
பாப்பாவுக்கு வந்து மதியத்துக்கு பிரிஞ்சி சாதம்,
ம். அது என்னதும்மா அது?
அடை, வெயிட் லாஸ் எனக்கு தான்.
யாருக்கு? வெயிட் லாஸ் பண்ண போறியா?
ஆமாம், மறுபடியும் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன். அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்பாத்தி ராகி அடை செய்ய போகிறேன்.
ம்.
செஞ்சு அதுவே தான் சாப்பிட போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் உன் பேச்சு கேட்டது தான் தப்பாக போச்சு.
என்னன்னு?
என்னவா வெயிட் லாஸ் நாமான எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு சைக்கிளிங் ஓட்டிக்கிட்டு ஃபுட் டயட்டில் இருந்தேன்.
ம். ம்.
போதும்மா, இதுக்கு மேலே வெயிட் லாஸ் பண்ணாத, கரெக்டான உடம்பா இருக்க, வேணாம், இதுக்கு மேலே பண்ணாதன்னு சொல்லிட்டேன். உன் பேச்சு கேட்டு நான் விட்டேன்.
சரி.
ஆனால் எனக்கு என்னவோ அது வெயிட்லாம் ஏறல, நான் இருந்த மாதிரி தான் இருக்கேன்.
ம்.
இந்த குதிரை முத்து குதிரை முத்துன்னு ஒரு அண்ணா வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ வந்து குண்டா இருக்க, குண்டம்மா, நீ அவ்வளோ தடியாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே வந்து உன் பேச்சு அவர் கட்டினோர் பேச்சு கேட்கறதா இல்லை கூட பிறந்தவங்க பேச்சு கேட்கறதானே தெரில. சரி நம்ம மறுபடியும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுவோம், ஸ்லிம்மாக ஆகிறோம், அந்த அண்ணன் கல்யாணத்துக்கு போகும்போது இங்கே பாரு நான் ஒல்லி ஆயிட்டா அப்படின்னு சொல்லணும். நான் ரொம்ப கலாய்க்கிறாரு அவர், என்ன நீ வந்து குண்டா இருக்கிற குண்டா இருக்கிற சொல்லிக்கினே இருக்கிறாரு.
ம். ம். ம்.
பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயும் பிரிஞ்சி சாதம் தான் கொடுத்தேன்.
ஆ.
அடைன்னா ரொம்ப பிடிக்கும், இருந்தாலும் நான் பிரிஞ்சி சாதம் தான் கொடுத்தேன்.
ம்.
மதியத்துக்கு வந்து பார்த்தோன்னா
யார் உன்னை கலாய்க்கிறது? எது இந்த நார்னியா படத்தில் இந்த காட்டுக்குள்ளே வாழ்வாங்களே அந்த பேர் ஒருத்தர் இருக்கார், அவரா?
வெஜிடேபிள் பிரியாணி.
இந்த மரத்து பொந்தில் வாழ்ந்துன்னு இருப்பார் அவரா?
அவருக்கு நான் குறை தான், அவரும் நான் நல்லா தக்க தக்கன்னு எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கிறாரு.
தக்க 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 தக்குன்னு மின்றார் அவரு.
ஆமா, அவர் வந்து நம்மளை விட்டு கொடுத்து பேசுறாரு, நம்ம வந்து விட்டு கொடுத்து பேசக்கூடாது.
ஆ?
அப்புறம் அண்ணன் தங்கச்சிக்கு என்னதான் இருக்குது. ஓகே மக்களே, மழை வந்து பெருசா மழை வந்து நம்மளை ஏமாத்திருச்சு. மறுபடியும் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போறா. நானுமே வந்து டைலரிங் கிளாஸ்லாம் வந்துட்டு ஆளுங்களை வர சொல்லிட்டேன். வேலை வந்து மறுபடியும் ஸ்டார்ட். மக்களே, அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல போகிறேன். 59 ரூபா மெம்பர்ஷிப், நீங்கள் வந்துட்டு டைலரிங் வந்துட்டு மெம்பர்ஷிப் லைவாக வந்து போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு யாராவது வந்துட்டு எனக்கு டைலரிங் வந்து அரைகுறை தெரியும், இல்லை எனக்கு டைலரிங் வந்து நான் கற்றுக்கணும்னு அவங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம லைவில் வந்து சாரி நம்மளை ஜாயின் பண்ணிக்கோங்க.
59 ரூபாய் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கினா வாரத்தில் 2 லைவ் வருவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ப்ளவுஸ் தான் இருக்கும். ப்ளவுஸை தான் நம்ம வந்து லைவாக ஃபஸ்ட்டு கட்டிங் சொல்லி தர போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தையல் சொல்லி கொடுக்க போகிறோம். கம்ஃபர்டபுளாக ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து, பாடியோடைய மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். யாருக்காவது ஆர்வம் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான் வீடியோ. டாடா. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் அந்த ஐக் பட்டன் அழுத்தி விடுங்க.
பாய் மக்களே.